நம்ம இந்த வீடியோல அடுப்பு பக்கமே போகாம எல்லாராலையும் ரொம்ப எளிமையா சுலபமா குறைவான நேரத்துல வீட்ல இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி வாயில வைத்ததும் கரையக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஜூசியான உடனடி இனிப்பு மோதக கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க இந்த சுவையான இனிப்பு மோதக கொழுக்கட்டை செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான மிக்சிங் பவுல்ல மெஷரிங் கப்பால அரை கப் அளவுக்கு வெள்ளை கெட்டி அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பேப்பர் அவல் இருந்தா கூட அதை தாராளமா சேர்த்துக்கலாம். அவலை வந்து வறுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அதே கப்பால இப்ப அரை கப் அளவுக்கு பொரி, அதே கப்பால அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் வறுக்க வேண்டாம். இப்ப அதே கப்பால அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் நீக்கிய வேர்க்கடலை கடைகள்ல இப்ப ஆல்ரெடி கிடைக்குது, அதை தான் நானும் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததா இது கூட பத்து முழு முந்திரி இதையும் சேர்த்துக்கலாம். நான் இதுல முந்திரி மட்டும் தான் சேர்த்திருக்கேன். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்ககிட்ட கைவசம் இருக்கக்கூடிய ஹெல்தியான ட்ரை நட்ஸ் எதுவா இருந்தாலும் இதுல தாராளமா சேர்த்துக்கலாம். கூடவே வாசத்துக்காக ரெண்டு முழு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் அடுப்பு பக்கமே போகக்கூடாது அப்படின்னு தலைப்பு கொடுத்ததுனால இது எந்த பொருளையுமே வறுக்கலை. நீங்க விரும்புனீங்கன்னா இது எல்லாத்தையுமே சிறுவானா நல்ல ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க கொழுக்கட்டைகளா செய்ய ஆரம்பிச்சிடலாம். வறுக்காம அப்படியே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஈரப்பதம் இல்லாத ட்ரையா இருக்கிற மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு இந்த துளி கூட தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா உங்களால எந்த அளவுக்கு ஃபைன் பவுடரா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சுக்கணும். நீங்க இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டு செய்தாதான் கொழுக்கட்டை வாயில போட்டதும் கரைக்கூடிய அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இந்த பவுடரை நம்ம மிக்ஸ் பண்ணோம்ல அதே போல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ண அதே மிக்சி ஜார் கப்ல மெஷரிங் கப்பால அரை கப்புக்கும் குறைவா சர்க்கரையை சேர்த்துட்டு இதையுமே நல்லா நைஸ் பவுடரா இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுலயே சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நோ ஃபயர் ரெசிபியா இருக்கிறதுனால நான் காய்ச்சின பாலை சேர்த்து உங்ககிட்ட செய்து காட்ட முடியாது. ஸோ அதனால பால் பொடி சேர்த்து செய்யறேன். இந்த பொருளெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியால ஈவனா ஃபைனா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது போல கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமா எல்லோ ஃபுட் கலரை தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்படி கலரா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். மஞ்சள் பொடி சேர்க்கறதுனாலையும் அந்த மஞ்சள் பொடியோட வாசனை இதுல கொஞ்சம் கூட வராது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்படி கையால எடுத்து பிடிச்சு பாருங்க. பிடிச்சா அப்படியே கொழுக்கட்டை மாதிரி கையில நின்னு பிடிபடணும். இதுதான் சரியான பதம். இப்ப இதுல டேபிள் ஸ்பூனால கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் சேர்த்துட்டு நல்ல சாஃப்டான சப்பாத்தி மாவு டோ போல பிசைஞ்சுக்கலாம். நான் இதுல பால் சேர்த்து பிசைய முடியாது இல்லையா, அதனால தண்ணீர் சேர்த்து செய்யறேன். நீங்க பால் பொடியை ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே அருமையான சுவையில இருக்கும். பால் பொடி சேர்த்திருந்தா பிசையும் போது பால் சேர்க்க தேவையில்லை. நான் இதுல தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சாஃப்டா பிசைஞ்சு விடுறேன். இந்த மாவை பிசைய பிசைய இதுல இருந்தே ஆயில் ரிலீஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா இதுல வேர்க்கடலை, முந்திரி, கொஞ்சமா நெய் சேர்த்திருந்தோம்ல, அதுதான். பாருங்க, மாவை பிசைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு மாவு ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு. இந்த மாதிரி மாவு சாஃப்டா இருந்தாதான் கொழுக்கட்டையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாவும் ஜூஸியாவும் இருக்கும். ஓகே, இப்ப mothagakolukattai மாவு ரெடி. அடுத்ததா உங்ககிட்ட இந்த மாதிரி mothagam செய்யற மோல்டு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மோல்டுக்குள்ள எண்ணெயோ நெய்யோ உள்ள பூசணும்ன்றது அவசியம் கிடையாது. நம்ம தயார் செய்து வச்சிருக்க kolukattai மாவு ரொம்ப ஆயிலியா தான் இருக்கும். சோ மோல்டுக்குள்ள எண்ணெய் தடவ வேண்டாம். தேவையான அளவு மாவை மோல்டுக்குள்ள சேர்த்து ஃபில் பண்ணிட்டு நீங்க மோதக ஷேப்புக்கு இந்த கொழுக்கட்டைகளை தயார் பண்ணிக்கலாம். நான் இந்த கொழுக்கட்டையோட தித்திப்பு சுவைக்காக வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா சர்க்கரைக்கு பதிலா பொடித்த வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, கருப்பட்டி வெல்லம் இதுல ஏதாவது ஒண்ணு சேர்த்து கூட நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப பாருங்க, மோல்டுக்குள்ள எண்ணெய் பூசாமலேயே மோல்டுக்குள்ள இருக்கிற mothagam எந்த அளவுக்கு ஈஸியா வெளியில ரிமூவ் ஆகி வந்து கிடைக்குதுன்னு. மோல்டுக்கு பதிலா உங்களுக்கு கையாலேயே mothagam செய்து நல்ல பழக்கம், mothagam செய்ய நல்லாவே தெரியும்னா நீங்க கையாலேயே செய்துக்கலாம். நானா இன்னைக்கு மோல்டுல தான் செய்து காட்டியிருக்கேன். இப்ப பாக்கி மீதமா இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி அழகான மோதக கொழுக்கட்டைகளா ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க இன்கிரீடியன்ஸோட அளவுக்கு எனக்கு பதினோரு கொழுக்கட்டைகள் கிடைச்சிருக்கு. நீங்க உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி இன்கிரீடியன்ஸோட அளவை டபுளா ட்ரிபிளா கூட்டி செஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த mothagam சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா, ஜூஸியா, சாஃப்டா, பக்காவான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஸ்வீட் மோதக கொழுக்கட்டை ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.